இது Temple Trails, நான் ரமேஷ். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய 7 சிவஸ்தலங்களை பார்க்க போகிறோம். அந்த சிவஸ்தலங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரைபடத்தில் கொடுத்துருக்கோம். ஒரு ஒரு கோவிலும் கபாலீஸ்வரர் கோவில், வாலீஸ்வரர், மல்லீஸ்வரர் எல்லாம் எங்கே இருக்குன்னு இந்த வரைபடத்தில் கொடுத்துருக்கோம். பொதுமக்களோட பக்தர்கள் வசதிக்காக இதை பார்த்து பயன்படுத்திக்கணும். நாங்களும் வீடியோவில் அங்கங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம், இந்த கோயிலெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த 7 திருத்தலங்களையும் ஒரே நாளில் சேவிச்சாக்கா கைலாயத்துக்கு சென்று இறைவனை தரிசித்த பலன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கபாலீஸ்வரர் கோயில் கோபுரம், நிலவு, காலை 7 மணி. இந்த வீடியோவில் முதல்ல நம்ம பார்க்க இருக்கிற கோவில் வந்து கபாலீஸ்வரர் கோவில். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நர்தன விநாயகர் சந்நிதி. முதன்மையாக உள்ளுக்குள்ளே நுழைஞ்ச உடனே இருக்குது. ரொம்ப அற்புதமான சன்னதி. இந்த கோவில் வந்து 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இந்த கோயிலோட கோபுரங்கள் 7 நிலைகளால் ஆனது. 9 கலசங்கள் இதில் இருக்குது. இந்த 9 கலசங்களும் நவகிரகத்தை குறிக்குது. இந்த கோயில் கோபுர வாசப்படியாக நம்ம உள்ளே போய் இறைவனையும் கற்பகாம்பாளையும் கும்பிட்டுட்டு வெளியில் வந்தால் நம்மளோட அனைத்து கிரக தோஷங்களும் போய் நம்ம வாழ்வில் சிறந்து வாழறதுக்கு ஒரு அமைப்பு ஏற்படும்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. அதே போல் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய முருகர் சன்னதியில் திருப்புகழ் வந்து அருணகிரிநாதர் பாடியிருக்கார். 10 பாடல்கள் பாடியிருக்காரு. சனீஸ்வரர் சன்னதி இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னாக்கா கபாலீஸ்வரர் சன்னதி உள்ள துர்க்கை அம்மன் ரொம்ப விசேஷம். அங்கே வந்து சனிக்கிழமைக்கு 9:10 ராகு காலங்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்கிறாங்க. கபாலீஸ்வரர் கோவில் வந்து அம்பாள் சிவனை மயில் உருவில் வழிபட்டதுனால ஏற்பட்டது. இதற்கு மயிலாப்பூர் என்ற ஒரு பெயரும் ஏற்பட்டிருக்கு. ரொம்ப சிறப்பான கோயில், ரொம்ப பிரசித்தியான கோயில். இந்த சாமியை பார்க்கறதுக்கு உலகம் முழுவதிலிருந்து மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கோபுரத்தினுடைய உள்புற தோற்றம். கம்பீரமான கோவில்.
நவக்கிரக சந்நிதிகள் உள்பட சனீஸ்வரர் சந்நிதிகள் உள்பட அனைத்தும் இருக்குது. இந்த கோவிலில் பக்தர்கள் அனைவரும் வந்து பார்த்து இந்த கோவிலில் எம்பெருமானை சேவித்து பயன் பெறணும். பங்குனி உற்சவம் வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸ். பங்குனி மாதத்தில் பங்குனி பெருவிழான்னு கொண்டாடுவாங்க. அங்கம் பூம்பாவை உயிர்ப்பித்தல் நிகழ்வும் இங்கே ரொம்ப அற்புதமாக நடக்கும். இந்த பங்குனி பெருவிழாவை முன்னிட்டு மாதந்தோறும் பிரதோஷ நிகழ்வுகளும் நடக்கும். சனி மகா பிரதோஷம் ரொம்ப விசேஷம். பக்தர்கள் அனைவரும் வந்து கபாலீஸ்வரர் கற்பகாம்பாளை கும்பிட்டு வாழ்வில் நற்கதி அடையணும்னு பிரார்த்திச்சுக்கிறோம். இங்கே வீடியோவில் பார்க்குறது கபாலீஸ்வரர் கோவிலினுடைய உள்புற தோற்றம். நந்திகேஸ்வரர் சந்நிதிகள் எல்லாமே, கொடிமரம். இந்த கபாலீஸ்வரர் கோவிலுக்கு மிகப்பெரிய திருக்குளம் இருக்குது. இப்போ அது நீர்வீழ்ச்சி போன்ற அமைப்பெல்லாம் கூட செஞ்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த கிளி வாகனம், கிளி வாகனம்லாம் வச்சுருக்காங்க. புன்னைவனநாதர் சந்நிதி. இங்கே தான் அம்பாள் இறைவனை வழிபட்டு மயில் உருவலை இறைவனை திருமணம் செஞ்சதாக ஐதீகம். சனீஸ்வரர் சன்னதி. இந்த கோவிலில் இருக்கிற கல்வெட்டுகளில் தேவாரம், திருவாசகம் போன்ற இதெல்லாம் கல்வெட்டுகளில் வச்சுருக்காங்க. கோவில் கோபுரத்தினுடைய பின்பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மகாவிஷ்ணுவும் இருக்கார். இங்கே கோசாலை இருக்குது, நல்லா பராமரிக்கப்படுது. பிடித்த பத்து
பக்தர்களின் சிறப்புரைகள், விருது வழங்கும் விழா, நூல் வெளியீட்டு விழா, முருகப்பெருமானின் பெருமைகளை உலகறியும் வகையில் 15 முருகன் அடியார்களின் பெயரில் விருதுகள் வழங்கும் விழா, கிராமிய கலை நிகழ்ச்சிகள், வெளிநாட்டு அமைச்சர்களின் சிறப்புரைகள், நிறைவு விழா இவை அனைத்தும் இம்மாநாட்டில் நடத்தப்பட உள்ளன.
கோபுர கோவிலினுடைய மேற்கு கோபுரம், கொடிமரம், முருகர் சன்னதி. அருணகிரிநாதர் திருப்புகழில் 10 பாடல்கள் பாடியிருக்கார். சிங்காரவேலர் இக்கோவில் முருகரை பற்றி.
அருள் பெறல் மரபில் பெரும் பெயர் முருகப்பெருமானின்.
இது வந்து பிரதோஷ காட்சி. பிரதோஷத்தில் நந்திகேஸ்வரர் சிவனுக்கும் கபாலீஸ்வரருக்கும் அபிஷேக ஆராதனை நடந்த பின்னாடி உட்பிராகாரத்தில் 3 வாட்டி வலம் வருவார் சிவன். அப்படி வலம் வரும்போது இது வீடியோவாக படம் பிடிக்கப்பட்ட காட்சி. 3 முறை வலம் வருவார். இரண்டாவது முறை வலம் வரும்போது ஈசான மூலையில் அவருக்கு ஆரத்தி நடக்கும். அது பக்தர்கள் கண்டு ரொம்ப பரவசப்படுவாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். மூன்றாவது சுற்றுல ஒய்யாளி சேவையில் ஒய்யாளியாக அப்படி நிதானமாக ஆடி அசைஞ்சு சிவன் வர்றது வந்து கபாலீஸ்வரர் வாகனத்தில் வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். எவ்வளவு அற்புத காட்சி பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 1000 பேருக்கு மேலே இந்த கோயில் வளாகத்தில் அன்னைக்கு கூடிட்டாங்க. கொடிமரம் ஜோராக இருக்குது, பார்க்கவே அற்புதமாக இருக்குது. ஒரு பக்கம் நிலவு, ஒரு பக்கம் கபாலீஸ்வரர், இன்னொரு பக்கம் கோபுரம், தெய்வீக காட்சி. உட்பிராகார தோற்றம். கொடிமரம், கோபுரம் எல்லாம் ஒரே நேரத்தில் தரிசிக்கிறோம். இது நர்த்தன விநாயகர் மற்றும் அண்ணாமலையார் சந்நிதி. இது மேற்கு கோபுரத்தினுடைய ஒரு காட்சி, வெளிப்புற தோற்றம்.
கபாலீஸ்வரர்,
மேற்கு கோபுரத்தோட வெளிப்புற தோற்றம்.
மேற்கு கோபுரம்,
கிழக்கு கோபுரம் தான் நல்லா உயரமாக இருக்கும். மேற்கு கோபுரம் கொஞ்சம் சின்னதாக இருக்குது.
திருமயிலை,
இந்த மேற்கு கோபுரத்துக்கு எதிர்பக்கம் தான் திருக்குளம் கூட அமைஞ்சிருக்கு. கொடிமரம், கபாலீஸ்வரர் சன்னதி.
இந்த கபாலீஸ்வரர் கோவில் மாட வீதி மாதிரி எங்கேயுமே வராதுங்க, அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இப்போ நீர்வீழ்ச்சி போன்ற ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தியிருக்காங்க சமீப காலத்தில். எவ்வளோ பெரிய கோவில் பாருங்கள், கோயில் குளம் எவ்வளோ தண்ணி நிரம்பி இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப ரம்மியமாகவும் ஆச்சரியமாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. கபாலீஸ்வரா. அருள்மிகு காமாட்சி உடனுறை வெள்ளீஸ்வரர் திருக்கோவில் மயிலாப்பூர் தெற்கு மாட வீதியில் இருக்கிறது. கபாலீஸ்வரர் கோவில் அருகில். இக்கோவில் 7 முக்கியமான சிவன் கோவில் மயிலாப்பூரில் இருக்குது. அதில் இது ஒரு கோவில், முக்கியமான கோவில். இந்த வெள்ளீஸ்வரரை வணங்கினாக்கா கண் பார்வை கோளாறுகள் நீங்கும். சுக்கிரனுக்கு கண் கொடுத்தவர். இது ஒரு திருவிழாவாக வெள்ளீஸ்வரர் பிரம்மோற்சவத்தும் போது நடக்கிறது. இக்கோவிலின் கோபுரம் தெற்கு முகமாக 5 நிலைகளை கொண்டது. இந்த கோவிலில் கர்ப்ப கிரகத்தில் லிங்க உறவில் கிழக்கு முகமாக வெள்ளீஸ்வரர் இருக்கிறார், நடுநாயகமாக இருக்கிறார். அம்மை காமாட்சி பார்வதி தேவியின் அம்சமாக தெற்கு முகமாக அருள் பாலிக்கிறார். இக்கோவிலில் 7 கன்னிகைகள் விசேஷம். வாராகி, திருவிக்ரமா, துர்க்கை, பிரத்யங்கரா ஆகிய பைரவ, சனி, முத்துக்குமார சுவாமி சன்னதிகளும் உண்டு. அனைத்து உற்சவங்களும் முறைப்படி நடைபெறும். ஞாயிற்றுக்கிழமைகளில் சரபேஸ்வரர் அபிஷேக ஆராதனை மிகவும் விசேஷம். பக்தர்கள் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு அருளாசி பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். கட்டாயம் அனைவரும் ஒரு முறை விஜயம் செய்ய வேண்டிய கோவில் கபாலீஸ்வரர் கோவில் பக்கத்துலேயே இருக்குது. ரொம்ப தெய்வீகமாக இருக்குது. கோவில்கள் எங்கும் குமாரஸ்தவம் மற்ற ஸ்லோகங்கள்லாம் வந்து கல்வெட்டில் பொறிச்சு வச்சுருக்காங்க. சரபேஸ்வரர் சன்னதி, இந்த சந்நிதியில தான் ஞாயிற்றுக்கிழமை விசேஷ அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். நிறைய மக்கள் வந்து பார்ப்பாங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மக்கள் கூடி பார்ப்பாங்க. காரணீஸ்வரர் திருக்கோவில். இத்திருக்கோவிலானது மயிலாப்பூரில் அமைந்துள்ள 7 சிவஸ்தலங்களில் ஒன்று. இத்தலத்து சிவபெருமான் காரணீஸ்வரர் என்றும் அம்பாள் பொற்கொடி எனவும் அழைக்கப்படுகின்றார்.
சப்தஸ்தான மைலாப்பூர் சிவன் கோவில்களில் ஒன்றான இக்கோவில் 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இத்திருக்கோவில் சர்வமங்கள விநாயகர், தண்டபாணி, துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி சன்னதிகளும் உள்ளன. செல்வங்களை வாரி வழங்கும் இப்பெருமான் அனைத்து வியாதிகளையும் குணப்படுத்தும் சக்தி உள்ளவர். வாழ்வில் சந்தோஷமும் நிம்மதியும் குடும்ப ஒற்றுமையும் இப்பெருமானை சேவிப்பதால் ஏற்படும். விசேஷ நாட்கள்: பங்குனி திருவிழா இக்கோவில் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. பிரதோஷம் போன்ற விழாக்களும் சீரும் சிறப்புமாக கொண்டாடப்படுகிறது. மிகவும் பழமையான கோவில் என்பதால் பக்தர்கள், ஏராளமான பக்தர்கள் இத்திருக்கோவிலுக்கு வந்து சிவபெருமானையும் அம்பாளையும் தரிசித்து அருளாசி பெறுகிறார்கள். இத்திருக்கோவிலின் ராஜகோபுர திருப்பணியானது இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. முருகர் சன்னதி, துக்க நிவாரண அஷ்டகம். இங்கு பக்தர்கள் பார்வையில் படும்படி நன்றாக கல்வெட்டில் செதுக்கி வைத்திருக்கிறார்கள். கோளறு பதிகம், கோளறு திருப்பதிகம். நவக்கிரக கோளாறுகளிலிருந்து விடுபட இக்கோளறு திருப்பதிகத்தை சொன்னால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். மிகவும் பிரயாசைப்பட்டு இந்த வீடியோக்களை எடுத்து பக்தர்களுக்கு நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம்.
இதை பார்க்கும் பக்தர்கள் Temple Trails YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்கும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். கொடிமரம் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. மல்லீஸ்வரர் திருக்கோவில் மயிலாப்பூரில் அமைந்துள்ள 7 சிவன் திருக்கோவில்களில் ஒன்றான 4ஆம் திருக்கோவில் இந்த மல்லீஸ்வரர் திருக்கோயில். 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பெற்றது. சிவபெருமான் மல்லீஸ்வரர் என்றும் பார்வதி தேவி வள்ளி என்று அம்மன் என்றும் அழைக்கப்படுகின்றனர். இத்திருக்கோவில் துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி, தண்டபாணி, விநாயகர் சந்நிதிகள் கோவில் கொண்டு உள்ளனர். இத்திருத்தலத்தில் சிவபெருமான் வேடன் உருவில் தரிசனம் தந்து அகத்திய முனிவரை ஆசீர்வதித்தார் என்ற வரலாறும் உள்ளது. இத்திருத்தலத்தில் இப்பெருமானையும் அம்பாளையும் தரிசிப்பவர்களுக்கு தீராத வியாதிகள் தீரும் என்றும் அனைத்து செல்வங்களையும் வாரி வழங்குகிறார்கள் என்றும் நம்பப்படுகிறது. லார்ட் ஆஃப் ஜாஸ்மைன் என்று அழைக்கப்படுகிறார். சமீபத்தில்தான் இத்திருக்கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது என்ற காரணத்தால் கோவில் பார்க்க மிகவும் அழகாகவும் கம்பீரமாகவும் இருக்கிறது. சிறந்த வசதிகளை செய்து கொடுத்து பக்தர்களுக்கு நல்ல அர்ச்சகர்கள் இருந்து தீபாராதனை காட்சிகளையும் ஏற்படுத்தி தருகிறார்கள். இத்திருக்கோவிலானது மயிலாப்பூர் பஜார் ரோடில் உள்ளது. பஜார் ரோடில் இன்னொரு குறுக்கு தெரு இருக்கிறது. மல்லீஸ்வரர் திருக்கோவில் தெரு என்று அதற்கு பெயர். அந்த தெருவில் கடைசியில் இத்திருக்கோவில் அமைந்துள்ளது. திருக்கோயிலின் முன்பு ஒரு வளைவு வைத்திருக்கிறார்கள். மல்லீஸ்வரர் திருக்கோவில் என்று ஒரு வளைவு வைத்திருக்கிறார்கள். விருபாட்சீஸ்வரர் கோவிலுக்கு எதிராக இக்கோவில் அமைந்திருக்கிறது.
பக்தர்கள் அனைவரும் ஒரு முறை இத்திருத்தலத்திற்கு சென்று சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபட்டு பிரார்த்தித்து எல்லா பலன்களையும் அடையும்படியாக இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். Temple Trails YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவளியுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு இந்த மாதிரி கோயில்கள் எல்லாம் காட்டுவதற்கு உற்சாகப்படுத்தும் விதமாக இது அமையும். முருகர் சன்னதியின் முன்பு காவடி எடுக்கும் பொம்மைகளை அருமையாக வைத்திருக்கின்றனர். பார்க்கவே கம்பீரமாக இருக்கிறது. கோவில் புதிதாக இப்பொழுது கும்பாபிஷேகம் செய்யப்பட்டதால் மிகவும் ரம்மியமாகவும் அழகாகவும் காட்சியளிக்கிறது. மிகவும் சுத்தமாக வைத்திருக்கிறார்கள் இத்திருக்கோவிலை. நடராஜர், ஸ்ரீ நடராஜர். நவகிரக சன்னதி எப்படி சுத்தமாகவும் விசாலமாகவும் இருக்கிறது என்று பாருங்கள். இத்திருக்கோவிலிருந்து வெளியே வருவதற்கு மனமே இல்லை. கால பைரவர் சன்னதி. கொடிமரம் அற்புதமாக இருக்கிறது. விருபாட்சீஸ்வரர் கோவில்.
திருக்குளம். ராஜகோபுரம். இத்திருக்கோயில் பஜார் ரோடில் அமைந்துள்ளது.
தீர்த்தபாலீஸ்வரர் கோவில், திரிபுர சுந்தரி உடனுரை தீர்த்தபாலீஸ்வரர் கோவில்.
சாதனா, சாதனா, ஸ்ரீ, சாதனா, எங்க பாரு.
இங்க பாரு.